துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன். நம் வாழ்க்கையில் காரணமே தெரியாமல் பல காரியங்கள் நடந்து விடுகின்றன. கொழுப்புள்ள எந்த உணவையும் உண்பதில்லை, அவனுக்கு இருதய அடைப்பு என்கிறார் மருத்துவர். புகைப்பிடிப்பதை அடியோடு வெறுக்கும் ஒருவன், அவனுக்கு புற்றுநோய் வந்துவிடுகிறது. யாருடைய பொருளையும் அபகரித்ததில்லை, ஆனால் அவன் தொழிலில் போட்ட பொருளெல்லாம் நஷ்டமாகிவிடுகிறது. நாம் செய்யாத ஒன்றுக்காக தண்டிக்கப்படுகிறோம். செயலே இல்லாமல் விளைவு வருகிறது. இதைத்தான் முன்னோர்கள் ஊழ்வினை என்று விளக்கியிருக்கிறார். சிலப்பதிகாரத்தின் அடிப்படை தத்துவமே ஊழ்வினைதான். ஊழ்வினை என்பது வெறும் தத்துவம் மட்டுமல்ல, அது அன்றாட வாழ்க்கையின் அனுபவமும் கூட. ராமன் காட்டுக்கு சென்றதும் ஊழ்வினை, கண்ணகி மதுரையை எரித்ததும் ஊழ்வினை, மகாபாரதத்தில் காந்தாரி தன் 100 பிள்ளைகளையும் போரில் இழந்தாலே அதுவும் ஊழ்வினை. நாம் செய்த செயல்களை வினைகளை திருத்திக் கொள்ளலாம், பரிகாரம் தேடிக்கொள்ளலாம். ஆனால் ஊழ்வினையை திருத்த முடியாது. அது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு, அனுபவித்தே ஆக வேண்டும். நாம் இன்று எங்கேயோ கீழே விழுந்து விட்டோம் என்றால் நம் முன்னோர் யாரையோ கீழே தள்ளி விட்டிருக்கிறார்கள் என்று அர்த்தம். இது தர்க்க ரீதியாக சரியாக படாவிட்டாலும் இப்படி எடுத்துக்கொள்ளும் போது மனம் கொஞ்சம் ஆறுதல் அடைகிறது. நல்ல குணமுள்ள பெற்றோர்கள், அவர்களுக்கு பிறக்கும் பிள்ளை குடிகாரனாகி குடும்பத்தை அழிக்கிறான். தாய் கற்புக்கரசி, மகள் வழி தவறிவிடுகிறாள். அப்பா 80 வயதில் கல்லாட்டம் இருக்கிறார், கடுமையாக உழைக்கிறார். மகனுக்கு 20 வயதிலே எல்லா நோயும் வந்துவிட்டது. நல்ல குடும்பத்தில் நல்ல தாய்க்கு நல்ல சகோதரர்களுடன் பிறந்தவன் கர்ணன். தர்மனுக்கு தம்பி. ஆனால் துரியோதனிடம் போய் சேர்ந்ததை ஊழ்வினை என்று சொல்லாமல் வேறு எப்படி எடுத்துக்கொள்வது? கணவனை தவிர வேறு யாரையும் பார்த்தறியாத கற்புக்கரசி அகலிகை. அவள் தேவேந்திரனால் கற்பழித்து கல்லாக்கப்பட்டாளே, அந்த செயலுக்கு யார் மீது பழி போடுவது? வினை என்பது நம் அறிவுக்கு ஆராய்ச்சிக்கு உட்பட்டது. ஊழ்வினை என்பது இதையெல்லாம் தாண்டியது. இதை ஏற்றுக்கொள்வதும் அதற்கான வலிமையை இறைவனிடம் வேண்டுவது மட்டுமே நம்மால் முடியும். வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி.